அதான் வான்மதின்னு சொன்னான்.
வீட்டுக்கு
ஹாய் சொல்லுமா.
ஹாய்.
இங்கிட்டு வாங்க. எதுக்கு வந்தீங்கம்மா ஊருக்கு?
இந்த பாரு, செல்ல பார்க்கணும்னு நீ அபிப்பிராயம் பண்ணிட்ட.
எதுக்கு ஊருக்கு வந்திருக்க தானே கேட்டேன்.
கல்யாணத்துக்கு வந்திருக்கணும்.
கல்யாணத்துக்கு வந்தாங்களாம், அதனால் பார்க்க வந்துட்டாங்க இங்கே. என்ன Mithran, ஆச்சி ஊருக்கு கிளம்பிட்டாங்கல்ல? முனீஸ், ஆச்சி ஊருக்கு கிளம்பிட்டாங்க. இங்கே பாரு, ஆச்சி கூட அந்த ஊருக்கு பாய் சொல்லிடு.
பாரு.
ஆச்சி பாய் ஆச்சி சொல்லிடு.
பாய் பாய் பாய்.
எனக்கு பாய் சொல்கிற, ஆச்சிக்கு பாய் சொல்ல சொன்னா.
ஆச்சிக்கு பாய்.
ஆச்சிக்கு பாய் சொல்ல சொல்லி இப்போ நாங்கள் கிளம்பிடுவோம்டா. லவ் Mithran, ஆச்சி ஊருக்கு கிளம்பிடும்.
ஊருக்கு கிளம்பியாச்சு. பாய் பாய்.
ம். ஏல எனக்கு பாய் இல்லைடா, ஆச்சிக்கு சொல்லு. அவன் எனக்கு தான் பாய் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆச்சிக்கு சொல்லுன்னா, எங்கள் அம்மாவுக்கு பாய் சொல்லுன்னா எனக்கு பாய் பாய்ங்க.
அம்மா அம்மா.
சின்ன பையன் ஸ்கூல்லேருந்து வந்தோன்னே அவனை பார்த்துட்டு கிளம்பிடுவாங்க இப்போ. என்னடா செருப்பு சூப்பராக இருக்குது, யார் வாங்கிட்டு வந்தா? ஆச்சியா? ம், நல்லா இருக்கு. எங்கே கூட்டு போக?
நீ ஆச்சி ரெண்டு பேரும் சைக்கிள் இருக்குமா?
கூட்டு போயிடுறோம். போவோம் போவோம்.
செருப்பு போட்டு மிச்சிடாத ஆளுக்கா.
காலை மிதிச்சு விட்றாதே. சரி,
பாரும்மா, மணி 12 4 ஆயிடுச்சம்மா.
இன்னொரு 10 நிமிஷம் இருக்கு, கூட்டு போகிறேன். 4 4:05க்கு தான் விடுவாங்க. நான் லேட்டாக தான் போவேன், நடந்து வந்துடுவேன். பாதி தூரம் நிற்கணும் வெயிலுக்குள்ளே அங்கே போய். இப்போ விட்டுருவாங்க.
கால்மா வந்ததே சொன்னு கால்மாம் கழுவி முகத்தை கழுவி சாப்பிட்டு படுக்க சொல்லு.
அவன் தூங்குவானா? என்ன Mithran, பட்டை குங்குமம் மஞ்சள் பயங்கரமாக இருக்குது.
ஆமா, பவுன் பவுன் ஓம் சக்தின்னு சொல்லியா?
குங்குமம் முனிஸ் குட்டியே,
ஓம் சக்தின்னு, ஓம் சக்தி சொல்லு.
குங்குமம்லாம் பயங்கரமாக இருக்குது.
ஓம் சக்தின்னு, ஓம் சக்தி.
ஆம் சத்யா. ம்.
தாய் சத்தியமாவை கொடுக்கட்டும்.
இது எத்தனை பவுனுமா?
சத்தியமா 5 வேணும்,
5 பவுனா?
5 வேணும்.
5 பவுனா?
ம்
சரி சரி.
ம்
சிரிப்புதான். எங்கள் அப்பா கடைசி வரைக்கும் எங்கள் அம்மாவுக்கு ஒத்த போட்டு தங்கம் எடுத்து கொடுக்கல. அவங்கெல்லாம் இப்படி போட்டுக்கிட்டு இருந்தால் தான் உண்டு. கல்யாணம் ஆகி 40 வருஷம் ஆனாலும் ஒரு தங்கம் எடுத்து கொடுக்க மாட்டார் எங்கள் அப்பா. என்னம்மா இப்படியா துட்டு சேர்த்து வச்சு எதாவது எடுத்தாலும் அதையும் கலட்டுன்றவாரு.
அப்பா என்ன
என்ன செய்ய?
தம்பி அதே மாதிரி வச்சிருக்கான். அவட்ட வந்து கொத்தி கொத்தி பிடிக்கிட்டு போயிருக்கான்.
அவங்க மகனை சொல்கிறாங்க.
ம்
அதாவது என்னோட தம்பி, என் கூட பிறந்தவனும் அதே மாதிரி இருக்கானா. இந்த வீடியோ பார்த்தா நல்லா அம்மாக்கு எனக்கு தெரியாது, அவங்களாதான் பேசுறாங்க, நான் எதுவும் சொல்லி கொடுக்கல. என்னடா இந்த லோகத்துல இங்க வா. இந்த மாறனுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லிடு. தம்பி பையனுக்கு நீங்க பர்த்டேவா?
பர்த்டே சொல்லு.
லோமித்ரன் இந்த ஒரு மாறன் ஹாப்பி பர்த்டே சொல்லு.
மாறனுக்கு மாறனுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லு.
ஹாப்பி பர்த்டே மாறா சொல்லிடு.
ஆ
ஹாப்பி பர்த்டே மாறா, நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கடா.
ம்.
உங்கள் ஆச்சி நீங்கள் கேக்க வெட்டவங்களையும் வீட்டுக்கு வந்துடுவாங்க, வீட்டுக்கு போயிடுவாங்க.
மருமனுக்கு. ஆ, ஆ, ஆ.
என்னம்மா கேக் வெட்டவங்களையும் வீட்டுக்கு போயிடுவாங்க.
சரி கிளம்புங்க போவோம்.
கிளம்புவோம் கிளம்புவோம், நேரம் கிடக்குமா?
எங்க எடுத்ததை எங்க பார்ப்போம்.
இந்த காட்டுற நீ எடுத்து ஓடிக்கிட்டு தான் இருக்கு நீ பேசுறது.
நீ ஓடிக்கிட்டு இருக்கா? ம். ஆ ஆ.
எங்கள் அம்மா போட்டிருக்க மூக்குத்தி வைரம். என்னம்மா?
வைரண்டா.
ஆமாம் வைரம் தான், எங்கள் அம்மாவே ஒரு வைரம் தான். ஒரு மூக்குத்தி எப்படி செம்புல இருந்தா என்ன, அது பித்தளையில இருந்தா என்ன?
ஆ. முனீசு ஓம் சக்தின்னு சொல்லியா? ஓம் சக்தின்னு. ஓம் சக்தி.
இங்கிட்டு வந்து சொல்லுடா ஓம் சக்தி.
இங்க வா. ஓம் சக்தின்னு.
நல்லா பட்டை.
ஓம் சக்தி சொல்லு. ஓம் சக்தி. சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. ஓம் சக்தி கும்பிடு.
ஓம் சக்தி பராசக்தி தான்.
ஓம் சக்தி பராசக்தி சொல்லு.
இன்னைக்கு பௌர்ணமி இல்லை,
ஓம் சக்தி பராசக்தி சொல்லு. ஓம் சக்தி பராசக்தி.
இந்த வீட்டில் விளக்கேத்தி சாமி கும்பிடணும்.
என்னையா காளிமுழுக்கெல்லாம் உள்ளூருக்குள்ள நாங்களும் போக முடியாது. காலையில சும்மா ரேடியோ போட்டாங்க. ஒரு பொங்கல் பூசை பௌர்ணமிக்கு திறந்துடணும்.
கோயில் செவ்வாய் வெள்ளிக்கு தானே திறப்பாங்க, எப்படி போக முடியும்?
அம்மா குளிக்க வச்சு மஞ்சள் நல்லா சந்தனத்தினால அவசியம் பண்ணி குளிக்க வச்சிடணும்.
வணக்கம் அண்ணா. ம்
நல்லா
ம்
பூசை வச்சு ஒரு பொங்கல் போட்டாலும் அம்மா அப்புறம் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
thank you. ம்.
ஒன்றுமே வைக்காம கோயிலை திறந்து திறந்து ரேடியோ போட்டிருக்காங்க. பூசை வைக்கணும் அம்மா. இன்னைக்கு அந்த கோயிலை லோனை கட்டிட்டு
கோவில்பட்டி லோமித்ர, நம்ம ஊர் பேர் என்ன பேர் சொல்லு.
ஐயனேரி
ம் சிவகாசின்னு சொல்லிடாத.
தங்கம் லட்டு ஏன் ரேடியோ படிக்கு முனீசுக்கு சடங்கா?
ஏன் ஆச்சி இப்படி பேசுறீங்க, ஒழுங்கா பேசுங்கன்னு சொல்லு.
முனீசுக்கு சடங்காண்டா எப்படி அண்டா இண்டாலாம் மாமன் தூக்கி வருவா என்னையா? முருகேஸ்வரி, ஏன் முருகேஸ்வரி.
ரொம்ப நன்றி.
ம் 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 ஆ
எங்களோட அம்மாவும் தீவிர அம்மன் பக்தி தான். சாமி ஆடுவாங்க, சட்டி எடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
ஆ.
எங்கள் ஊர்லேயே எப்படி சொல்கிறது, பெரிய சாமியே எங்கள் அம்மா தான்.
ஓம் சக்தி. ஆ. ஓம் சக்தி சொல்லு.
ஓம் சக்தி தான் எப்பயும்.
ஆ. மறு உசுப்புனாலே ஓம் சக்தி அப்படின்னு மறு உசுப்புனாலே காலையில் என் பிள்ளை அழுதுருச்சு.
அம்மா உங்களுக்கு வணக்கம் சொல்கிறாங்க.
வணக்கம் வணக்கம்
வணக்கம் சொல்லுமா. வணக்கம் எப்படிம்மா சொல்லுவாங்க?
வணக்கம் வணக்கம்.
ஆ.
அம்மா ரொம்ப நல்லா இருக்காங்க.
காலையிலே முரளி அழுதுட்டேன்.
40, 42, 45 வயசாயிருச்சு. இனியும் சாமி சாரி, தப்பாக சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
56. 56.
56ஆ? நானும் தப்பாக சொல்லிக்கிட்டு இருக்கேன் போல. 56 வயசாயிருச்சு. இனியும் சாமி ஆடுறது எம்மா விட்டுருமா, சுகர் ப்ரெஷர்லாம் இருக்குது, வேண்டாம்மா, உடலை பாருன்னா கேட்கறது கிடையாது. அப்படித்தான் ஆடுவேன்னு ஆடுறது. என்னடா சொல்லு ஆச்சிட்டு ஆச்சி போதும், ரெஸ்ட் எடுங்க.
ஓம் சக்தி இருக்குன்னு சொல்லு. ஓம் சக்தி.
ஓம் சக்தி இருப்பாங்கம்மா, நீங்கள் உங்கள் உடம்ப பாருங்கம்மா.
இல்லையா? ஓம் சக்தி இருக்குன்னு சொல்லு. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
இல்லைண்ணா, இல்லை, விவசாயம்லாம் கிடையாது. எங்கிட்டு போய் விவசாயம் பார்க்க? இருக்கிற நிலத்துல எல்லாத்தையும் வீடை கட்டிக்கிட்டு இருக்காங்க, ஃப்ளாட்டு போட்டு. இங்கே விவசாயத்துக்கு எங்கே போக? ம் ம்
சிவாஜி ஃபுல்லாக பயிராச்சு.
எங்கள் அம்மாவுக்கு சிவகாசி, அவங்க ஃபுல்லாக இந்த பயிராசு வேலை இந்த சொல்கிறாங்களே வேட்டு. இங்கிட்டு எங்கே விவசாயம் இருக்குது? இருந்துச்சு முன்னாடி, நாங்கள் சின்ன பிள்ளை இந்த ஊரில் இருக்கும்போது இருந்துச்சு ஒரு காலத்தில். இப்போ கிடையாது. இப்போ எங்கே எல்லாம் ஃப்ளாட்டு வீடு தான் வந்திருக்கு எல்லா இடத்துலையும். விவசாயமே காணாமல் போயிரும் போல இருக்கு.
பயிராசு தான்.
என்ன Mithran, லோகமித்ரன்?
சொல்லு, அம்மா அப்பா.
ஆச்சி இப்போ ஊருக்கு கிளம்பிடுவாங்க.
ஆச்சி போய் பஸ் ஏற்றிட்டு
பஸ் ஏற்றி விட்டு அழுகக்கூடாது ஆச்சிட்ட போகிறேன்னு, சரியா? ஆச்சி அவங்க வீட்டுக்கு போகணும்ல.
பாயின்ற சொல்லு, பா பா.
ஏன் அவன் முத்தம் கொடுத்தா பிடிக்காது அவனை, விடுமா. அங்கே வர ஏம்மா, அவனுக்கு தான் பிடிக்காதுன்னு சொல்கிறேன்ல.
ஆச்சிக்கு நீ கொடு, நீ கொடு.
அவனுக்கா இது பண்ண, அவனா கம்பல் பண்ணாத, அவனுக்கு அது பிடிக்காது.
நீயா கொடுக்கணும். இப்படி ஏஞ்சி நின்று கொடு.
என்னப்பா?
ஆச்சி கொடு, ஆச்சி கொடு.
பிள்ளைக்கு பாரு எப்படி குங்குமத்தையும் மஞ்சளையும் அப்பி விட்டுருக்காங்க மண்டையில.
சரி அம்மா வாமா, நேரம் ஆகுது.
ஆ சரிம்மா, மணி ஆகலை.
ஆயிடுச்சு.
ஃபோனில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், ஆகலை. இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கு, போவோம். கூட்டு போகிறேன், கூட்டு போகிறேன். என் சின்ன பையன் ஸ்கூல்லேருந்து வருவான், அவனை பார்த்துட்டு ஊருக்கு கிளம்புறதுக்கு வெயிட்டிங். எங்கள் மம்மி இப்போ கிளம்பிடுவாங்க ஊருக்கு, நேரம் ஆயிடுச்சு. என் தம்பி பையனுக்கு இன்றைக்கி பர்த்டே, ஸோ அதனால் கிளம்பணும். சாயந்தரம் கேக் வெட்டுவாங்க. அதனால் இங்கே ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் வந்தவங்க அப்படியே மேரேஜ் ஃபங்க்ஷன் வந்தவங்க அப்படியே இங்கே எங்களை பார்க்க வந்தாச்சு.
எடுத்திருக்க மாட்டாங்க அக்கா.
அம்மா இருக்கிற வரைக்கும் வருவாங்க. எங்கள் அப்பா தலையவே காட்ட மாட்டார். எங்கள் அப்பா எனக்கு இருக்கிறாரா அப்படின்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது, அந்த அளவுக்கு இருக்காரு. ரெண்டு வார்த்தை தான் கேட்பாரு, ரெண்டு வார்த்தை தான் பேசுவார். எங்கள் அம்மா தான் ஓடி ஓடி எனக்காண்டி ஓடி ஓடி இருக்கிற வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் யாரும் வர போகிறா? என்னடா, அதுக்கப்புறம் ஒருத்தர் வர மாட்டாங்க.
அதுக்கப்புறம் மாமா வருவான்.
அவங்க வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடவும் மாட்டாங்க, நம்மளும் அங்கிட்டு போகவும் முடியாது. என்ன Mithran, எல்லாம் அம்மா இருக்கிற வரைக்கும் தான். எங்கள் அப்பா என்னம்மா நல்லா இருக்கியா, பிள்ளைய பார்த்துக்கோ, அவ்வளோதான். இந்த ரெண்டு வாரத்துக்கு மேலே என்கிட்ட பேச மாட்டார். இதை தவிர அவர் வேற எதுக்கு ஒன்றும் பேசவும் தெரியாது அவருக்கு.
அங்கே
ஓகே, பாய்மா.
ம், பாய்.
பாயா சொல்லிடு. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுமா.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். ம், விடு.